ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ரெடி பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் நகர மீன் தான் கிடச்சிருக்கு. நகர மீனை வச்சு பிள்ளைகளுக்குமே உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. அவங்க வாய்க்கு விளங்குற மணி, அவங்களுக்கு பிடிச்ச மணியை ஒரு புளிலா தண்ணி ரெடி பண்ணி தாங்க குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களை, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மணி தான், கடலில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் சரி, கருவாடு தேவைப்பட்டாலும் சரி, மீன் கடையில் வச்சு மீன் தேவைப்பட்டாலும் சரி, இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தாங்க, ஒரு மீனவனாக ஒரு மீனை எடுத்து நம்ம சமைக்கும்போது ஒரு மீனவனாக எனக்கு அந்த மீன்களை பற்றி தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்களை நான் பகிர்ந்துக்கிற ஆசைப்பட்றேன். இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் தனி நகர மீனில் குழம்பு வச்சு இந்த நகர மீனை பற்றி ஒரு மீனவனாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில தகவல்களை பகிர்ந்துக்கிட்டேன். ஆனால் நான் ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் நான் பகிர்ந்துக்கிற தகவல்கள் வந்து நம்ம சொந்தங்களுக்கு போய் சேருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ரெகுலராக நம்ம சேனலில் வீடியோ பார்க்கக்கூடிய சொந்தங்களாக இருந்தாலுமே அன்னைக்கு சூழ்நிலைக்கு அந்த வீடியோ பதிவை பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால் அந்த மீனை பற்றின தகவலும் அவங்களுக்கு தெரியாமல் போயிருக்கும்.
சொந்தங்களை, ஏற்கனவே ஒரு முறை தனி நகரையில் குழம்பு வச்சு சாப்பிட்டோம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போவும் தனி நகரையில் தான் நம்ம புளிலா தண்ணி வச்சு சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த நகரையை பற்றி நான் விளக்கம் எங்கள் வீட்டுக்காரவங்க வீடியோ பதிவில் சொல்லியிருப்பாங்க. சாப்பிட்றதுக்கு வேறு லெவலாக இருக்கும் சொந்தங்களே. நீங்களும் அந்த நகர மீனை வச்சு சாப்பிட்ருக்கலாம்னு சொல்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
அதே மாதிரி சோசியல் மீடியாவை பொறுத்தவரையும் நாலு சொந்தங்களும் புதுசாக வருவாங்க. அதனால் ஒரு மீனவனாக நமக்கு அந்த மீன்களை பற்றி தெரிஞ்சதை ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்கிடுவோம். அப்படி பகிர்ந்துக்கிற போது அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நகர மீன்களில் ஒரு மூணு வகையான நகர மீன்கள் இருக்குது. மூணு வகையான நகர மீன்களில் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய நகர மீன் இந்த நகர மீன் தான். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ராமேஸ்வர பகுதியில் கடலுக்கு போகக்கூடிய மீனவர்கள் வீட்டுக்கரை கொண்டு வரக்கூடிய மீனே இந்த நகர மீன் தான். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில மீன்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஆனால் இந்த நகர மீன் வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ஒரு செமையான ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ நகர மீன்கள்லேயே மூணு வகையான நகர மீன் இருக்குன்னு சொன்னேன்ல, அதில் ஒரு நகரம் இருக்குங்க, அதான் உருட்டு நகரை. சிவப்பாக வால் பகுதியில் ஒரு கருப்பாக இருக்கும்ல, ஒரு சில பேர் செந்நகரைன்னு கூட சொல்லுவீங்க. அந்த நகரை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. ஆனால் இந்த நகர மீன் வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா மக்களும் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு குறைவான விலையிலேயே இந்த நகர மீன் இருக்கும். எல்லாருனாலையும் வாங்கி சாப்பிடக்கூடிய குறைவான விலையில் இந்த நகர மீன் இருந்தாலும் இந்த நகர மீன் வந்து வெளியிடங்களுக்கு ஏற்றுமதி ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்றுமதி ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன்னா வந்து இந்த நகர மீன்கள் வந்து கடற்கரையிலே வந்து விற்பனை ஆகும். இந்த நகர மீன்களை பெரும்பாலும் யார் வாங்குவாங்கன்னா கருவாடு செய்யக்கூடிய மீனவ பெண்கள் கடற்கரையிலே வாங்கி இதை கருவாடாக மாற்றிடுவாங்க. அதனால பெரும்பாலும் இந்த நகர மீன்கள் வந்து வெளியிடங்களுக்கு ஏற்றுமதி ஆகிறது ரொம்பவே குறைவு. அப்படி இந்த நகர மீன்கள் வந்து வெளியிடங்களுக்கு ஏற்றுமதி ஆகி இந்த நகர மீன்களை நாங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கோம், வாங்கி சாப்பிட நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு மீனவனாக ஒவ்வொரு வீடியோ பதிவில் நான் பகிர்ந்த தகவல்கள் வந்து உங்களுக்கு எப்படி தோணுது, நான் உண்மையை சொல்கிறேனா பொய் சொல்கிறேனா இல்லை சரியாக தான் சொல்கிறேனா அப்படின்னு சொல்கிறத உங்களுடைய கருத்து மூலமாக பகிர்ந்துக்கிட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மன திருப்தியாக இருக்கும். நான் ஒரு மீனவனாக என்னுடைய வாழ்க்கையில் நான் பட்ட அனுபவங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே.
சொந்தங்களே, நகர மீனை வெட்டி சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. நகர மீனில் புளியெல்லாம் தண்ணி ரெடி பண்ணுறக்காட்டி மசாலா அரைச்சி எடுத்துக்கிறோங்க. காமெடி தேங்காய் திருவி வச்சுருக்கோங்க, சேர்த்துக்கிறோங்க. தேவையான சின்ன சீரகம் சேர்த்துக்கிறோங்க. தேவையான மிளகு சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. ஒரு ஆறு வத்தல் எடுத்து வச்சுருக்கோம், சேர்த்துக்கிறோங்க. ஒரு வெள்ளைப்பூண்டு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களை, நகர மீனில் புளியில தண்ணி வைக்கிறக்காண்டி மசாலையை அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ புளியில தண்ணி வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம்.
சொந்தமாக தக்காளி போட்டுக்கணும்.
தக்காளி போட்டுக்கிறோம்னு சொல்றது. சொந்தங்களை, தக்காளி வெங்காயம்லாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம புளியிலா தண்ணிக்கு அரைச்சிட்டு வந்த மசாலாவை சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களை, இந்த மசாலையோடைய தேவையான தண்ணியுமே சேர்த்துக்கிறோங்க. உங்களுக்கு புளியிலா தண்ணி கொதிச்சு வரட்டும், நம்ம நகர மீனை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களை, நம்மளுக்கு புளியிலா தண்ணி கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம நகர மீனை சேர்த்துக்கிறோங்க.
அம்மா நான் போறேம்மா ஃபர்ஸ்ட்டு மீன்
என்னத்த போட பிரியாங்க, சரி ஒன்று எடுத்து போடு. இங்கிட்டு வா, தள்ளி வா,
போடவா?
பைய போடு.
அம்மா நானும் போடுறேம்மா.
நீங்க ஒண்ணா? சரி போடுங்கத்தா, எதனாலும் எடுத்து போடுங்க.
இது ஒரு ஆசையா?
ஆ
ம்.
தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, நகர மீன்ல புளியிலா தண்ணி ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிறோங்க. சொந்தங்களே, நமக்கு சமையல் வேலை முடிஞ்சிட்டு நாங்கள் பிள்ளைகளோட சேர்ந்து சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவோமாமா?
சாப்பிடலாம்.
அக்கு சாப்பிடுவோமா?
குழம்பும் தெரியுது, குழம்பு
நல்லா இருக்கீங்களா? ஹாய் சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் மதிய வேலை ரொம்ப ரொம்ப பிடிச்ச மீனுங்க நகர மீன். நகர மீனில் குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன வச்சுருக்கோம்னா நகர மீனில் புளிலா தண்ணி தான் வச்சுருக்கோம். எதுக்கு வச்சுருக்கோம்னா பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் உடல்நல சரியில்லாமல் இருந்துச்சா புளிலா தண்ணினா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால இன்னைக்கு நகர மீனில் புளிலா தண்ணி வச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. என்னத்தா சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தான் என் தங்கம்.
சாப்பிடலாம்.
சொந்தங்களே, இதை நம்ம புளிலா தண்ணின்னு சொல்கிறோம். ஆனால் இது வந்து ஒரு சூப்புங்க. உண்மைதானே?
சூப்புலேயே அந்த பொருள் தான் சேருது, சீரகம் மிளகுதுங்க.
இது சூப்பு தான், மீன் சூப்புன்னு கூட சொல்லலாம். இப்போ அவிய கறியை கூட நம்ம கட்டியே வச்சு சாப்பிடலாம். அது ஒரு மாற்றமாக இருக்கும், அது வேற டேஸ்ட்ல இருக்கும். இந்த புளிலா தண்ணியை வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அச்சு மொச்சும் சூப்பு மாதிரி தான் இருக்கும்.
சூப்பு குடிச்ச மணி தான் இருக்கு, ஆட்டுக்கால் சூப்பு குடிச்ச மணி.
மீன் சூப்பு சொந்தங்களே, மீன் சூப்பு தான்.
சொல்லப்போனா அடுப்புல கிடக்கலையே கிடக்க சொல்லையிலேயே நிஸ்மா பாப்பாவும் தியா பாப்பாவும் கரண்டிலே வாங்கி வாங்கி குடிச்சாங்க. சூப்பு கிடக்கத்தான் இருந்துச்சு.
அருமையா இருக்கு மச்சான், வேற லெவல்,
ஆ வேற லெவல் தானா? என்ன சொல்றீங்க?
சொல்லவே முடியல. நல்லா இருக்கு சூப்பு,
உங்க மூணு பேருக்கு இதை விட்டா வேற எதுவுமே தெரியாது. நானுமே அதிகபட்சம் அதைத்தானே சொல்றேன்.
நல்லா இருக்கு மச்சான்.
சின்ன பிள்ளை மட்டும் சொல்றா,
என்னம்மா
சின்ன பிள்ளை மணி சொல்ல
சின்ன பிள்ளை மட்டும் சொல்றா.
சின்ன புள்ள மாதிரியே சொல்ற அளவுக்கு அவ சின்ன புள்ளதான்.
எனக்கு என்ன பாரப்பட்ட வயசா?
நீங்க நீங்க ரெண்டு பேரும் பெரிய புள்ள, அவ சின்ன புள்ள. என்னத்தா என்ன அக்கா தங்கச்சி ஒரே ட்ரெஸ் போட்டிருக்காங்க.
ஆ மச்சான், மச்சான் எனக்கு என்ன பாரப்பட்ட வயசா?
அது உண்மைதான், அது உண்மைதான்.
இங்க தின்னு பாருங்கம்மா எப்படி இருக்குன்னு.
அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு. அள்ளி தின்னுங்க, மீனை மட்டும் தின்னா.
மண்டையை திங்காக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க குடிச்ச மண்டைய நாலு
இந்த புளிலா தண்ணி ஒரு மீன் சூப்பு தான் சொன்னாங்களே, உடலுக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியமானது. இப்போ இந்த சளி இதுக்கெல்லாம் நண்டு சூப்பு வச்சு கொடுக்க சொல்லுவாங்கல்ல, இதுவுமே மீன் சூப்பு தான் சொன்னாங்களே. நம்ம ஈஸியாக புளிலா தண்ணின்னு சொல்கிறோம், ஆனால் இது புளிலா தண்ணி கிடையாது, மீன் சூப்பு. மருத்துவ மீன் குழம்பு. குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு முதல் முதலாக வச்சு கொடுக்கக்கூடிய குழம்பு இந்த குழம்பு தான். ஆனால் காரா மீனில் வச்சு கொடுப்பாங்க.
பத்திய மீன்ல வச்சு கொடுப்பாங்க. அதான்
முட்டை வேண்டாமா?
பாரு வேணாம்.
ஏன்தா? என்னத்தா? மீனா?
ம் பிரிச்சு பார்த்து தின்றுருக்காங்க.
ஒரு மீனே தின்னுட்டாங்களாக்கு. ஒரு மீனை பிச்சு போட்டு விரவி கொடுத்தேன்னு சொன்னாங்களே.
சோறு திங்கணும்ல, சோறை யார் திம்பா? நீங்க மீனை தின்னுட்டு கழிச்சு போடுவீங்க, நாங்க சோறு திங்கணுமாக்கு. சொந்தங்களை கேட்க மறந்துட்டு எப்பவுமே முன்ன கேட்டுருவேன். உங்க வீட்டுல எனக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க சொன்னாங்களே. எனக்கு வாய்க்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் கேட்டுருவேன்.
நகர மீனுடைய டேஸ்ட் டேஸ்ட் தான் சொன்னாங்களே.
மீன் தான் அந்த அளவுக்கு டேஸ்டா குழம்பு காட்டுதா அப்படின்னு சொல்றது தெரியல, அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
அவியக்கறி நார்மலாகவே நல்லா தான் இருக்கும்.
ம் ஆமா,
இதில் டேஸ்டான மீனில் வச்சா எப்படி இருக்கும்?
அல்டிமேட்டா தான் இருக்கும். நீங்களும் இப்படி செய்யலைன்னா செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்க சொந்தங்களே, அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். உடலுக்கும் ஆரோக்கியம்.
நீங்கள் மீனை கொதிச்ச உடனே போட்டுட்டியே, இறக்குற பதத்தில் போடணும். அதான் நொறுங்கிட்டு மீன்.
போடணுமா? அது கார மீன், நெத்திலி மீன், அதுகளை தான் அப்படி போடணும். பொடி மீன் இது நகரைன்னு சொல்லி நான் போட்டேன்.
நகரே உடங்கிட்டு உடஞ்சிட்டு பார்த்தியா?
ம்
நல்ல டேஸ்ட்டு சொன்னாங்களே.
அருமையா இருக்கும்.
நம்ம வீட்டுல சாப்பிடவே விட மாட்டேங்காங்க செல்லத்துல.
அவங்க வரதான் ஆசைப்படுறாங்க, அப்பா தான் கூப்பிட மாட்டேங்க.
ஏன்பா?
ம் நம்ம கொஞ்சம் பிரச்சனை இருக்குல்ல, அதை சரி பண்ணிட்டு கூப்பிடணும்னு கூப்பிடுறேன்.
ஆ
அது அதனால யோசிக்கிறேன்.
ஆகஸ்ட் மாதம் முடியவும் நீங்கள் நினச்ச சாப்பாடை பண்ணி குடும்பத்தோட நல்லா என்ஜாய் பண்ணுவோம் சொந்தங்களே. நல்லா
நீ கறி குழம்பு
லேட்டாக சாப்பிட்டாலும் லேட்டஸ்ட்டாக சாப்பிடுவோம் சொந்தங்களே.
கறி குழம்பு வைக்கவே இருக்கு.
நிசமா கறி குழம்பு மாதிரியா இருக்கும்.
கறி குழம்பு மாதிரியா இருக்கு.
காலையில பதினோரு மணி
சொந்தங்களே, உங்க வீட்டில் வந்து சூப்பு வச்சு கேட்டாங்கன்னா மீன் சூப்பு இந்த புளியிலா தண்ணி வச்சு கொடுங்க சொந்தங்களே, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஆனால் நம்ம அந்த சூப்பு டேஸ்ட்டில் கொண்டு வரோம்னா அந்த மிளகு இருக்குல்ல, மிளகு கொஞ்சம் கூட போடுங்க. அப்போ தான் கொஞ்சம் காரம் சாரம் தூக்கி விடும்.
பதினோரு மணி பதினொன்றரை வரைக்கும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சு மணி மூணு ஆயிட்டு சாப்பிட்றதுக்கு.
அவங்க சாப்பாடு ஆக்குற நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே நான் லைவ் பண்ணிட்டேன். ஒன்னே கால் மணி நேரம் லைவ் பண்ணியிருக்கேன்.
நம்மளுக்கு வேலையும் பார்த்த மணியா இருக்கு, இவங்க ஒரு பக்கம் லைவும் பண்ண மணியா இருந்துச்சு. இது உங்களுக்கு இப்போ நல்லா தானே இருக்கு.
நல்லா கல்யாண கல்யாணத்தில் போடுவாங்களா சூப்பு, அதை விட்டா
இப்படித்தான் இருக்கு.
கல்யாணத்தில் போடுவாங்களா அதை
எந்த கல்யாண வீட்டில் நீ சூப்பு குடிச்சிருக்க?
ரசத்தை சொல்றா,
ரசத்தை சொல்றியாக்கு? ம்
சூப்பே வாங்கிட்டாங்க.
அது
அப்பா வாங்கிட்டு வருவானே அதே மாதிரி இருக்கா?
ஆட்டுக்கால் சூப்பு,
ஆட்டுக்கால் சூப்பு வாங்கிட்டு வருவானே. ஆனால் இது வேற டேஸ்ட்ல இருக்கும். அது கறி, இது மீன்.
இது மீன் சூப்பு, அது ஆட்டுக்கால் சூப்பு.
ஆனால் ஆட்டுக்கால் சூப்போட இந்த சூப்பு நல்லா இருக்கும்.
அதிசயமா இருக்கு நீ சோறு அள்ளி வாய்க்கில வைக்கிறது. சொந்தங்களுக்கு ஒரு காய் சொல்லு.
தென்னு சேட்டை பண்ணிக்கிட்டே வரேன் வீடியோக்கு.
நான் கட்ட தண்ணி சேட்டை பண்றியா வீடியோக்கு? தண்ணி குடிக்கலையா?
அக்குமா, நம்ம சொந்தங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கத்தா.
நீ சொல்லலையா நல்லா இருக்குன்னு?
அக்கு
அள்ளி சாப்பிட்றாரு, சாப்பிடு.
ஏன் அள்ளிதான் சாப்பிடுவாள
நீ சோறே திங்காத போய் அள்ளி சாப்பிட சாப்பிடுவாரு.
அக்கா? சொல்லக்கூடாது, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேலை கா நகர மீன்ல புளிலா தண்ணி வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொல்லுங்க.
அக்குமா, அக்குமா எப்படி இருக்கு? ம் எப்படி இருக்கு?
ம்
பார்க்க படிக்காங்க.
ரொம்ப வீங்கும்.
சொன்னாங்களே இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்ச நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, தொடர்ந்து ஏறிய பாருங்க.
டாடா சொல்லுங்க தா,
டாடா,
டாடா சொல்லுங்க. பிளேன் கிஸ் கொடுங்க தா. ஆத்தா, அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க.
நன்றிங்க.
நன்றிங்க.
தொடர்ந்து ஏறிய பாருங்க.